ஒரு மலை.
பெண்களுக்காக ஒரு மலை.
நீதி நெறிமுறை தவறாமல் ஆட்சி புரிகின்ற மன்னனுக்காக ஒரு மலை.
மா மன்னனுக்காக ஒரு மலை.
இந்த மூணு மலை ஒழுங்கா பூசாரி மணி அடிக்கலாம் மழை பெய்யாது.
சரி.
கற்பனை தவறாத பெண்கள் சாபம் விட்டு விட்டால் யாரு மாதிரி தெரியுமா?
ஆமா. இல்லையா?
கண்ணகி எரிச்சால மதுரையில, அவளை மாதிரி ஒரு ஆளு சாபம் விட்டுட்டா மழை பெய்யாது.
ஆமா. மழை பொழியாது.
அதனால பெண்களுக்காக ஒரு மலை.
ஆமா.
நாட்டை ஆட்சி செய்த மா மன்னனுக்காக ஒரு மலை.
சரி.
நீதி நடுவுதனமா ஒரு ஆட்சி.
சரி.
அயோத்தி தசரத மன்னன் ஆண்டான் அல்லவா?
ஆமா.
சிபி சக்கரவர்த்தி.
சரி.
அரிச்சந்திர மகாராஜா.
ஹரிச்சந்திர மன்னன்.
அப்படி ஆட்சி செய்தவனுக்காக ஒரு மலை.
மா மன்னனுக்காக ஒரு மலை.
சரி. ஆமா.
அப்படி மும்மலை நல்ல அருமையாக பொழிந்தது.
பொழிந்தது, நாடு செழிப்பா இருக்கிறது.
செழிப்பாக இருக்கிறது.
சரிதா?
சரி.
ஆமா.
வல்லரக்கன் நாவலி என்ற தீவுக்கு வந்து விட்டானே.
ஆமா.
அவனுக்கு மகுடமுடி தரித்தார்கள்.
ஓ, சரி.
ஆமா.
வயசு 21 ஆயிட்டு.
ஆமா.
மகுடமுடி தரிச்சாச்சு.
தரிச்சாச்சு.
சரி.
56 தேசத்துக்கும் மா மன்னனாக ஆட்சி புரிந்தான்.
ஓ, 56 தேசத்துக்கு மன்னனாக ஆட்சி புரிந்தான்.
ஆமா.
சரி.
சரி. பிரம்மகனியா நினைக்கின்ற.
எப்படி, என்ன நினைக்கிறார்?
எப்படி?
அதாவது நம்ம மகன் தலைக்கு மூத்த பிள்ளையாகிவிட்டானே.
ஓ, தலைக்கு மூத்த தலைமகன் ஆகிவிட்டானே.
அவனுக்கு ஒரு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ஓ, காலகாலத்தில் அவனுக்கு ஒரு காலில் ஒரு கட்டை போடணும்.
ஆமா.
சரி.
காலில் போடணுமா கழுத்துல போடணுமா?
இதே மாதிரி ஆண்கள் வந்து காலில் போடுவாங்க, பெண்கள் கழுத்துல போடுவாங்க.
கழுத்துல போடுவார்கள்.
அந்த காலத்துல ஆண்கள் வந்து தாலி கட்டி பெண்ணுக்கு தாலி கட்டியாச்சுன்னா தாலி கழுத்துல இருக்கும்.
சரி. ஆமா.
ஆம்பளை கல்யாணம் முடிஞ்ச ஆம்பளை காலில் தண்டையம் கிடக்கும்.
ஆமா, இருக்கும்.
தண்டையங்களை.
தண்டையம் கிடந்த பெண்கள் குனிந்து செல்வார்கள்.
சரி.
சரி.
அப்போ ஒரு தண்டையம் கிடக்கு, இந்த ஆண்மகனுக்கு திருமணம் ஆகிவிட்டதுன்னு நினைவார்கள்.
ஆ. சரி.
ஆனா ஆம்பளை தலை நிமிர்ந்து நடப்பான்.
ஆமா.
அப்போ மாங்கல்யம் கிடக்கு, ஓ இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆகிவிட்டது சொல்லுவாங்க.
இன்னைக்கு தாலியை 3 அறைக்கு உள்ள போட வேண்டியிருக்கு.
சரி.
ஆமா.
ஏன்னா ஹெல்மெட் இருந்து அத்தனை பேர் தான் பாய்க்க,
ஆமா.
சரிதான்.
அவ்வளவு பாதுகாப்பா வைக்க வேண்டியிருக்கு.
உண்மையில பாதுகாப்பா வைக்க வேண்டிய இருக்குல்ல ஐயா.
நம்ம தன்னை போடலாம்னு பார்த்தா போய் போய் காளியம்மா எங்க அத்தை.
ஆ. சரி, உங்க அத்தையா?
ஆமா, அவ தானே எனக்கு அத்தை, என்னை வளர்த்தவ அவ தானே.
காளியம்மா அங்கேயும் உங்க வீட்டு பக்கத்துல உள்ள அத்தையா?
அது இல்ல.
ஆ.
உலகத்திலே 108 அம்மன்மார்களே வீரத்திலே விளைநிலம்.
சரி.
சொன்னதை செய்து முடித்தவள்.
சரி.
108 அம்மன்ல 107 அம்மன்மார்கள் சாந்த குணம்.
ஆமா.
முத்தாரம்மன் சரி, உச்சிவாளி அம்மன் சரி, எல்லா அம்மனும் சாந்த குணம் படைத்தவள்.
சரி. சரிதான். ஆமா.
ஆனா காளியம்மன் மட்டும் சாந்த குணம் படைத்தவள் அல்ல.
அல்ல, எதனால் அப்படி இல்ல?
ஏன்னா அவள் அக்கனியில பிறந்த அக்கனி காளி.
அக்கனியிலே பிறந்த அக்கனி காளி.
அவ வந்து கோபத்துல கெட்டிக்காரி.
தப்பு பண்ண ஆமா. ஓ, கோபத்துல கெட்டிக்காரி.
ஆமா, குணமுடைய காளியம்மா.
ஓ, குணையுடைய காளி, குணத்தில இருப்பா,
ஆமா.
குளத்திலே கட்டிக்காரி.
கோபமாவும் இருப்பா.
ஆமா.
அவ பார்த்தா நீ தண்டத்தை போட்டு அலைதைய, ஏன் தண்டத்தையும் சேர்த்து இன்னும் தலைநாரா வச்சுக்கான்னு கையில் தந்து போயிட்டா.
சரி. ஆமா, அப்படி கொடுத்துட்டா.
ஆணி பனையர் பிழைச்சிக்கான்னு கொடுத்துட்டு போயிட்டா.
சரி சரி.
இப்ப நம்ம தண்டே போட முடியல.
முடியாது முடியாது.
இனிமே வர காலத்துல கொலுசு போடணும்.
இப்ப ஆம்பளை தாலி கட்டியாச்சுன்னு வையி, காலைல கொலுசு போடணும்.
ஆ கொலுசாயா இப்ப போடுறாங்க?
ஆமா, இந்த ஒரு மணி கொலுசு போட்டுருக்கோம்.
இப்ப கருப்பு கயிறு கட்டிட்டு இருக்காங்க.
ஓ ஆமாண்ணே,
பார்க்கவே இல்லையா?
உங்களுக்கு தெரிய மாட்டேங்கி.
இன்னொருத்தன் கட்டியிருக்காங்க, கல்யாணம் முடிஞ்சிட்டோ.
தெரியலையே. அவனே கேட்கல, செலெக்ஷன் பண்ணிருக்கு, அதுதான் போட்டுட்டாரு.
சரி, ஓ அப்படியா?
ஆமா.
அதனால அப்படி வச்சிருப்பாங்க பெண்கள்.
ஆ சரி.
அதனால காலில் சண்டை போட்டாங்க, தாலி போட்டாங்க.
ஆமா. சரி.
ஆனா இவனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் நினைத்தார்கள்.
ஆமா, திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நினைத்து நேசமுத்து என்று பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தான் பிரம்மகன்னியா.
ஆமா, சரி, ஆமா, ஓ சரி, சீர சிறப்பாக செல்ல கல்யாணத்தை முடித்து வைத்தார்.
ஆமா, அதாவது ஒரு நாடு அதாவது செழிப்பாக இருந்தாலும் 12 வருடம் தான்.
ஆமா, ஒரு நாடு செல்ல செழிப்பா இருக்கணும்னா 12 ஆண்டுகள் செல்ல செழிப்பா இருக்கும்.
பஞ்சமா இருந்தாலும் 12 வரும்.
ஓ பஞ்சமா இருந்தாலும் அதே நாடு 12 ஆண்டுகள் பஞ்சமா இருக்கு என்று பெரியவர்கள் சொல்வார்கள்.
ஆ சரி.
சரிதான். ஆமா,
ஆமா, அந்த நாடு நல்லா செழிப்பாக தான் இருந்தது.
சரி, ஆமா, ஓ பரவாயில்ல.
திருமணமும் முடித்தான், அப்பமும் செல்ல செழிப்பாக தான் இருந்தது.
அப்பவுமே செல்ல செல்வாக்கு யாமனே வரும்போது 10 ஆண்டா இருந்திருக்கும்.
ஆ
கல்யாணமுக்கு ஆட்சியில் இருக்கும்போது 11, கல்யாணம் முடிச்சா 12, நேரமும் சரியா இருக்கு.
சரி. 12 சரியா இருக்க.
சரிதான்.
ஆமா, அதான் இப்பொழுது அந்த நாடு எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி அம்மா இருக்கின்றது?
பஞ்சமாக எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி அம்மா?
நாளை அது உருண்ட பஞ்சம், நாயகனை தோட்ட பஞ்சம், மரக்காடு உருண்ட பஞ்சம், பாண்டி மனை தோட்ட பஞ்சம், 12 வருடம்,
உருண்ட பஞ்சம்
அரே
12 வருடம் பாரில் மழை பொழிய.
12 வருடமாக, 12 வருடமாக பாரில் மழை பெய்யலையே.
நாளை அது உருண்ட பஞ்சம்,
ஓ நாளியது உருண்ட பஞ்சம்,
அந்த நாயகனை தோற்ற பஞ்சம்,
எந்த நாயகனை தோற்ற பஞ்சம்?
மரக்கால் உருண்ட பஞ்சம்,
ஓ மரக்கால் உருண்ட பஞ்சம்.
அந்த பாண்டி மன்னனை தோற்ற பஞ்சம்.
ஓ அந்த பாண்டி மன்னன் தான் சொன்னதோ நாயகன் பாண்டி மன்னவரை தோற்ற பஞ்சம்.
ஒரு வருடமா 2 வருடமா
10 11 12 வருடங்கள் உருண்டோடு சென்றன.
இன்னும் மழை பொழியவே இல்லையே.
மாணவதா கண்ணாருக்கு ஒரு சொட்டு மழை மேலே இருந்து விழவில்லையே.
எல்லாரும் வானத்தை பார்த்த கண்ணா தான் இருக்க.
இருக்காங்க ஒரு சொட்டு மழை இங்கே.
மழை பொழியுமா?
மழை பொழியணும் அல்லவா?
பொழியுமா பொழியாதா?
பொழிய வேண்டும், நம்பி ஆக வேண்டும்.
நம்பலாமா நம்ப கூடாதா? ஆமா.
ஏன்னா அந்த காலத்துல பெரியார்கள் சொல்லுவாங்க, வருண பகவானை வணங்கி விட்டு இரவு நேரத்தில் அவங்க நட்டிருப்பாங்க, நடுவே பொதியா இருக்கும்.
ஆ என்ன சொல்வார்கள்? சரி. ஆமா. சரி
ஒரு 2 மழை அந்த ஒரு மழை இருந்தா நல்ல விளைச்சல் வந்து நினைச்சு விவசாய மக்கள் உடனே வீட்டுக்கு வீடு வெறுஞ்சோறு எடுப்பாங்க.
சரி. விளைச்சல் இருக்கும். ஆமா. சரி.
வெறும் சாப்பாடு எடுத்து
வெறும் சாப்பாடு எடுத்து என்ன செய்வார்கள்?
குறைய உப்பு போடுவாங்க, நல்ல பிணைஞ்சு குத்து குத்த கட்டியா குடிப்பாங்க.
உப்பு போடுவாங்க. சரி.
எல்லாருக்கும் ஒவ்வொரு குத்து கொடுப்பாங்க.
ஏன் வெறுஞ்சோரை சாப்பிட்டு விற்கிற கூடாது ஐயா?
விற்கும் போது விற்குதே விற்குதே அப்படிம்பாங்க.
ஆ சரி.
இறைவனுக்கு மனம் இறங்கி அப்படியே திருச்செங்க எடுத்து ஊதிடுவாரு.
ஆ யாரு? சும்மா கிடக்க சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி.
அவர் ஊதுனே மழை உடனே வர்ற பகவானு தட்டப்பட்டாலும் எந்திரிச்சிருவாரு.
சரி,
திருச்சங்கு சத்தம் கேட்டுட்டுன்னா எழுச்சிருவாரு.
எந்த செய்வாரு?
எந்திரிச்சோன்னு மழை அப்படி அப்படி பொழிதலை நான் பார்த்திருக்கேன்.
அப்படியா?
அதெல்லாம் இயற்கை நடந்து இறைவனை நம்பினவர் கைவிடப்படார். ஒரு முத்துதான் படி விக்குதே விக்குதே வாங்க,
கைவிடப்படார். விக்குதே விக்குதே விக்குதே.
அப்படியே மழை பொழிந்திருக்கு.
சரி, காண்களையே
ஆனா இப்ப அந்த மழையும் காணலையே, பாரில் மழை விழவில்லையே விழவில்லையே.
12 வருடங்களாக ஆயிட்ட மழை பொழியவில்லையே.
சரி, ஆமா,
அப்ப எவ்வளவு கொடுமையாச்சு செஞ்சா இப்படி மழை வராம இருக்கும்.
பாருங்க, நீங்களே சொல்லுங்க.
ஆமா,
பஞ்சம்னா பஞ்சம், கொட்டும் பஞ்சமெல்லாம் இருக்கு.
சரி, ஆமா,
ஆமா,
உங்க வீட்டு பஞ்சம் எங்க வீட்டு பஞ்சம் கிடையாது, பெரிய பஞ்சம்.
சரி, ஆமா,
ஆமா,
வல்லரக்கன் பார்க்கின்ற,
சரி.
என்ன?
அதாவது கஜானாவை திறந்து பார்க்கின்ற.
ஓ, கஜானா பஞ்சம் நிறைய ஆகி போச்சு பத்தியலா?
ஆமா,
கஜானா இருந்தா அதுல காசு எடுத்து செலவழிக்கலாம் என்று நினைத்து கொண்டு, ஆமா,
செலவழிக்கலாம். ஆமா, கஜானாவை திறந்து பார்க்கும்போது கஜானாவில காசு கிடையாது,
ஓ கஜானா தவிர கஜானா காலியா இருக்கு.
காலியா தான் இருக்கு.
அட பாய் பேரு எடுக்க எடுக்க குறைஞ்சிருக்கு தெரியாது.
ஏன் ஒரு 10 ரூபாயாவது கிடக்க கூடாது ஐயா?
10 ரூபாலாம் கிடையாது. அப்போ வந்து ஓட்ட காசு, அவன் இருக்கும்போது ஓட்ட காசு, ஓட்ட காசுன்னா அந்த காசுல ஓட்ட இருக்கும்.
ஓட்ட காசுன்னா எப்படியா? ஒரு காசுல ஓட்ட இருக்கும், அப்படி உள்ள மாடல்.
ஆமா, ஓட்ட காசு. அப்போ மாடல் அப்படி இருக்கும், காசுல ஓட்ட இருக்கும்.
அப்ப அப்படி இருந்தது.
ஆமா
அப்ப 1 பைசா கா பைசான்னு வந்தது, ஒரு 10 பைசா 5 பைசான்னு வந்தது,
ஆமா ஆமா, 5 பைசா 10 பைசா, 1 பைசா 2 பைசா 5 பைசா 10 பைசா.
2 பைசா அப்படி வந்தது.
நீங்க என்ன 50 பைசா 25 பைசா 10 பைசான்னு மேல இருந்து கிண்டி வரியா, கீழே இருந்து மேலே போங்க.
கீழே இருந்தா அப்படி மேல வந்தது.
சரி,
அப்படியே பழங்காசு இப்ப 1 ரூபாய்க்கு மதிப்பு இருக்குது.
5 ரூபாய்க்கே இல்லை.
இப்ப 5 ரூபாயா குழந்தைக்கு, அதாவது குழந்தை பள்ளிக்கூடத்து புறப்பட்டு நிற்கும் போது ஏம்மா நான் ஒரு 5 ரூபாய் வச்சுக்க பட்டை வாங்குறது என்ன?
ஆமா, சரி, அதை விடுங்கம்மா. யாசகம் பண்ண முடியல.
சரி,
பஸ் ஸ்டாண்ட் நீங்க யாசகம் கேட்பாங்கல்ல,
ஆமா,
ஆமா, நான் அதுக்கே 100 ரூபாயை சில்லறை மாத்தி வச்சிருக்கேன்.
யாசகத்துக்கு 5 ரூபா தான் எனக்கு வேண்டிய டீயை போடுவாங்க. அதுக்கு 50 ரூபா 10 ரூபா கொடுக்க யாசகத்துக்கு.
சரி.
ஆமா, 2 ரூபாய் கொடுக்க போறேன், நீ தரவே வேண்டாம், நான் போறேன்னு போயிட்டாங்க.
சரி, என்னன்னா 8 ரூபா தானே டீ குடிங்க.
சரி, 2 ரூபாய்க்கு ஒரு டீ வாங்கி தான் பாத்துருவோங்க.
ஆமா, அப்படி ஆகி போச்சு விலைவாசி.
நான்லாம் துட்டே கொடுக்க மாட்டேன்.
சரி,
ஒண்ணு டீ வாங்கி கொடுக்கணும், சாப்பாடு வாங்கி கொடுத்தேன்.
வெரி குட், நல்ல பழக்கம், அப்படியே கடைபிடிங்க.
ஆமா,
ஆமா, சரிதான்.
வல்லரக்கன் நினைக்கின்ற கஜானாவை நிரப்ப வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
கஜானா நிரப்ப வேண்டும் என்றால் வெளிநாட்டுல லோன் வாங்கி நிரப்ப வேண்டும், இல்லை பக்கத்து நாட்டுல கடன் வாங்கி நிரப்ப வேண்டும்.
அப்படியா? ஓ, அப்படிதான் நிரப்பிடலாமா?
அப்ப நினைச்சிடலாம் லோன் நாட்டை அள வைக்கணும்.
சரி
தண்ணியை ஊத்தி நிரப்பிட வேண்டியதானே.
ஏ இல்லப்பா காசுப்பா.
அவரு திறக்காரு கஜானாவ, கரப்பாம்பூச்சி ஓடி வருது உள்ள இருந்து.
ஆமா, சரி, கரப்பாம்பு சொல்லுதா?
கரப்பாம்பூச்சி வருது, ரொம்ப நாள் கழிச்சு திறந்து பார்க்காரு, குடு குடுன்னு ஓடி வருது.
அது குண்டல் தான் பிறகு தின்னு ஆமா, சரி,
ஆமா,
சரி, கஜானாவை நிரப்ப வேண்டும்.
வேண்டும்,
ஆனால் மந்திரியை அழைக்க வேண்டும், அவரிடத்தில் யோசனை கேட்க வேண்டும் என்று நினைத்து மந்திரியாரை எப்படி அழைக்கிறான் தெரியுமா?
அப்படி ஆகட்டும். ஆமாம்மா,
வல்லரக்கன் வராயப்பா மந்திரியே, வார்த்தை ஒன்று சொல்ல கேளா உன்னுடைய இடமதிலை செய்தி ஒன்று சொல்ல போறேன் என்று சொன்னான் வல்லரக்கே.
எப்படி அம்மா?
அழைத்ததொரு காரணத்தை எனக்கறிய சொல்ல வேண்டும் என்று சொன்னான் மந்திரியும், என்று சொன்னான் மந்திரியும் எடுத்துரைக்கும்.
என்று சொன்ன மந்திரியா, என்று சொன்ன மந்திரியா, எடுத்துரைக்கும் வேலையிலே.
ஐயா ஐயா வணக்கம் வணக்கம்.
என்ன? வணக்கம் வணக்கம் ஐயா, வணக்கம்.
எதற்காக என்னை அழைத்தீர்கள் மன்னா?
மந்திரி, ஒரு முக்கியமான வேலை.
அப்பா என்ன என்ன வேலை?
மக்களிடத்துல போய் வரி வாங்க போகணும்.
சரி, பெய்யணுமா போகணுமா?
மக்களிடத்துல போய் வரி வாங்க போகணும்.
ஓ, மக்களிடம் போய் வர வாங்க வேண்டும், வரி வாங்க வேண்டும்.
வரி. ஆமா.
ஐயா, நீங்க வரி வாங்க சொல்லிட்டீங்களே, நடு சாம ஆகுத, 11 மணி ஆகுத, பசெல்லாம் பண்ணிட்டான்.
என்ன? ஆமா. சரி, எனக்கு இப்போ வந்து கஜானாவை நிரப்பணும். எத்தனை மணிலாம் எனக்கு தெரியாது.
சரி, ஆமா.
ஆமா,
கஜானாவை நிரப்பணும்.
ஏய், என்னால முடியாது சாமி, நான் என்ன செய்ய, நீங்க சொல்லுங்க.
அப்படியா?
மக்களிடத்துல போய் வரி வாங்கிட்டு வரலாம்.
சரி, ஆமா, ஓ சரிதான், ஆமா,
ஆமா, அப்பதான் கஜானா நிரம்பிரும். சரி.
கஜானாவை நிரப்ப வேண்டும்னா லோனை வாங்கி போடுங்க, லோன் வாங்கி போடுங்க, கஜானா நிறைஞ்சிட்டு போகுது.
சரி,
வார வட்டியா வாங்கி போடுங்க, கஜானா நிரம்ப போகுது.
நம்ம
ஆமா,
கஜானாவை நிரப்ப வேண்டும்.
சரி.
மக்கள் மீது சுமக்க முடியாத வரிகளை போட வேண்டும்.
ஐயா, ஏ நம்ம பூசாரி சாமி தான், ஏ நம்ம சங்கர் சாமி, ஏ இப்படியா கீழே போடுறது?
ஆமா, சரி, வேண்டும்.
நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும்.
மக்கள் மீது சுமக்க முடியாத வரிகளை போட வேண்டும்.
எனது மக்கள் மேல போடணுமா?
ஆமா.
அது நீர் போய் வாங்க வேண்டியதானே?
என்ன
என்ன போக சொல்லுது?
நீ தானே மந்திரி. ஏ மந்திரி, சொல்லுற பேச்ச கேளு, இல்லைன்னா வெளியே போ.
எப்படி? சரி, என்னப்பா இது?
மந்திரி தானே மன்னன் பேச்ச கேட்கணும். இங்க என்னன்னா மந்திரி பேச்ச மன்னன் கேட்க வேண்டியதா இருக்கு.
அங்க ஏ ஒரு நல்ல எதுமா சொன்னா கேட்க வேண்டியதானே?
அப்படியா?
நல்லது சொன்னா கேட்க வேண்டியதானே?
நீ என்ன நல்ல யோசனை, என்ன போய் வரி வாங்க சொல்ற?
ஏன் அடிவாங்க சொல்லலப்பா, வரிவாங்க சொல்லலப்பா.
வரிதான், வரி வாங்கிறதுக்கு என்ன பிரச்சனை எனக்கு தானே தெரியும்.
அப்படியா நான் போகணுமா?
கண்டிப்பா போகணும்.
அப்ப நான் போகணும்னா எனக்கு வந்து ஏதாவது போக வாகனம் தாங்க.
என்ன வாகனம்?
டாடா சுமோ வேணுமா?
டாட்டாக்குமா பெட்ரோல் போடணும் வேண்டாம் எனக்கு, அது வேண்டாம், அது ஓட்ட தெரியாது,
அப்ப என்ன வேணும்? பைக் வேணுமா? சைக்கிள், சைக்கிள்.
குதிரை.
சைக்கிள் மிதிக்க தெரியாது.
குதிரை வேணுமா? குதிரை.
Very good. குதிரை தாங்க சும்மா பிடிச்சி வச்சுக்கிட்டா லாடத்தான் அது மாதிரி ஓடிட்டு இருக்கும்.
சரி,
கழுதைதான் நின்னுதுன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா?
கழுதை.
அதான்
ஏன் நம்ம வரும்போது பார்த்தோமே தாங்கி
ஏ அங்க அதெல்லாம் வேண்டாம்.
ஆ
தாங்கிய கொடுப்போமா?
அது பின்னால போனா எட்டு, முன்னால போனா கடிக்கும், சைடுல போனா உதைக்கும்.
சரி.
அது வேண்டாம்,
ஆமா,
அப்படியா?
எனக்கு குதிரை தான் வேணும்.
குதிரையை வித்தாலும்
பேய் குதிரை, பேய் குதிரை தரட்டா?
ஏய், பேய் குதிரை வந்து அவரு அடக்குவாரு.
யாரு?
யார் தெரியுமா?
சின்ன தம்பி.
சின்ன தம்பி, அவர் தான் அடக்குவாரு.
அந்த பேய் குதிரைலாம் வேண்டாம் அப்போ இருக்க குதிரையெல்லாம் வித்து சாப்பிட்டுட்டீங்களே எஜமா.
வேண்டாம் வேண்டாம் எனக்கு. சரி. ஆமா, நாட்டு பஞ்சத்துல நல்ல குதிரையெல்லாம் வித்து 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 2020 19 கொரோனா வந்ததே வந்தது.
சரி.
புறத்து வித்து சாப்பிட்டீர.
அம்மா ஒரு குதிரை இருந்தாலும் போதுமே.
ஒரு குதிரை இல்லையே. சரி.
ஆமா.
அப்பா என்ன வேணுங்களா?
என்ன எப்ப மந்திரியே எதற்காக வருத்தப்படுத?
குதிரை இல்லாம போக முடியாது மண்ணா.
ஆனா தெற்கோடி ஒரு நொண்டி குதிரை நான் கட்டி போட்டுருக்கேன் பாரு.
சரிதான். யார் ஊருக்கு தக்க ஒரு சினிமா பாட்டு படிக்காங்க தானே, அது நொண்டி.
அம்மா அதை தான் கூட்டிட்டு போ.
அதை போன வாரம் சந்தைக்கு கொண்டு போயிருந்தேன்.
ஆமா.
போகும்போது கொண்டு மட்டை வச்சு கட்டி கொண்டு போயிருந்தேன்.
சரி.
சரி.
கேரளாக்காரங்க வாங்க வந்தாங்க. அவங்க அவங்க கீழோடு இப்படி தடவி பார்த்தான், கால் எல்லாம் கரெக்டா இருக்கா, ஆனா பெண்ணானி பார்த்தான்.
காலு கீழோடி இப்படி கை நீட்டி பார்த்தாங்க. ஆமா. சரி. பார்த்தாங்க.
மட்டை கீழே விழுந்தது, குதிரை டபக்குன்னு விழுந்துச்சு.
கீழே குதிரை வந்து வாங்க வந்தவங்க மேல படுத்துட்டு.
அப்படி சரி
ஆமா.
அந்த குதிரை மட்டும்தான் வேலை பார்க்காம இருந்தது, அதனால அது மட்டும்தான் மிஞ்சுது.
சரி,
இல்லைன்னா அதையும் வித்திருப்பேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் அதுலயே போறேன், அதான் தாங்க.
ஆமா.
அப்படியா என்று சொல்லி வல்லரக்கனோட மந்திரி என்ன எப்படி செல்கிறான் தெரியுமா?
சரி நினைத்து கொண்டு நொண்டி குதிரை ஏறி எப்படியம்மா சொல்ல இருக்கின்றான்?
நொண்டி குதிரை ஏறி அல்லோ, நொண்டி குதிரை
ஏறியல்லோ.
வருகிறானே மந்திரியோ, வருகிறானே
மந்திரியோ.
நொண்டி குதிரை,
குதிரை தானோ ஏறி, நொண்டி குதிரை தானோ ஏறி வருகிறானே மந்திரியோ, வருகிறானே மந்திரியோ.
நொண்டி குதிரை ஏறியல்லோ வருகிறானே மந்திரியோ. எங்கே எங்கே வாரானா, எங்கே எங்கே வாரானா, மக்களிடம் செல்லல்லோ.
எங்க எங்க வாரா, எங்க எங்க வாரா, 56 தேசத்திற்கோ.
நொண்டி குதிரை ஏறி மந்திரியார் எப்படி வருகிறார்?
சரி. ஏ அப்ப நொண்டி குதிரை எப்படி வரும்?
மக்களை பார்க்க வேண்டும் என்று
டங்கு டங்குன்னு வரும்.
தங்கு தாங்கி தங்கு அப்படின்னு வருது.
சரி. அப்படி. ஆமா, அப்படி வருது.
எப்ப வந்து சேர?
சரி. எப்போ?
வேகமா ஓடி போகுது.
அப்பா சரி
ஆமா.
ஏற்கனவே ஒரு காலு போயிட்டு இருந்துச்சுங்க.
சரி. ஆமா, எல்லாம் அழகா நேரில் போட்டு இப்படி டாப்பா தலப்பா கட்டி கம்முனு.
மட்டையை வச்சு கட்டி இருக்கு. சோடிச்சு யாருக்கு?
ஏ மன்னனுக்கா, ஏ மன்னனுக்குப்பா, மன்னன் மாதிரி போறான், இப்படி போறான்.
உனக்கா மன்னனுக்கா? மன்னனு இப்ப தலப்பா உடைச்சி முக்கால போட்டுட்டு இருக்கான்.
போறது மந்திரி மந்திரி மந்திரி. ஆமா.
சரி.
சரி, அதான் நொண்டி குதிரை ஏறி மக்களிடத்தில் வரிகள் வாங்குவதற்காக வந்து சேர்ந்தான்.
ஆமா. சரி. வருகின்றார் வருகின்றார். 56 தேச மன்னர்கள் வந்து அப்படியே நிற்கான்.
ஆமா மக்களே, எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
சரி.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம், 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 வணக்கம்.
ஏய், உன் வணக்கம் நிப்பாட்டு.
என்ன?
அம்மா அங்க இருந்து நொண்டி குதிரை ஏறி வந்த, இறங்கிருவியா இறங்க மாட்டியா?
சரி சரி, இறங்கிட்டோம்ல, இறங்கிட்டே வாங்க.
இறங்கிருவியா? கூழ கொண்டாந்து போடணுமா?
வேண்டாம் வேண்டாம், குதிச்சுட்டேன்.
ஆளை பார்த்தாலே ஒரு மார்க்கமா தான் இருக்க.
சரி.
என்ன வணக்கங்க?
என்ன என்ன?
ஏ என்ன நீ யாரு, எங்க இருந்து வந்திருக்க, ஏன்
சரி, ஆமா,
ஊர் என்ன,
வந்திருக்க,
சரி.
பேர் என்ன?
உன் பேர் என்ன?
ஆமா சரி.
எப்பா நீங்க மக்கள் தான் நான் ஒத்துக்கிட்டேன்.
ஆமா மக்கள் தான்.
ஒரு மனுஷன் மந்திரி வந்து வணக்கம் தானே போடுறேன், ஒரு கையெடுத்து வணக்கம் போடுறது
மந்திரியா?
அது எப்படி நாங்கள் வணக்கம் சொல்வது?
யாரு?
அடிப்படையில் உனக்கு நாங்கள் வணக்கம் சொல்லுவோம்.
யாருன்னே தெரியாதவங்களுக்கெல்லாம் வணக்கம் போட முடியுமா?
நான் யார் தெரியுமா?
யாரு?
56 தேசம் அழைக்காளுகின்ற மா மன்னனாயிருக்கின்ற வல்ல அரக்கனுடன் நான் தான்.
சரி. ஆமா
அவனானி
அவனே
அவனை அடிச்சு துரத்து.
ஒன்னதான் இவ்வளவு நாள் நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
அப்படியா?
இவ்வளவு நாள் ஒன்னதான் தேடிட்டு இருந்தோம்.
நானா
ஏன்
உன்னை என்ன செய்யலாம்?
என்னைக்கு எதுக்கு எழுதிய?
சிக்கிட்டான். ஆமா,
56 தேசத்துக்கும் மன்னனாக ஆட்சி புரிந்து வந்தாயே, இப்பொழுது நம்ம நாடு எப்படி இருக்கிறது?
சரி, ஏ அதுக்கு நான் என்ன முடியும்?
கொடும் பஞ்சமாக இருக்கிறது.
ஏ கடவுள்கிட்ட முறையிடுப்பா, மண்ணை என்ன செய்ய முடியும்?
அப்படியா?
கடவுள்கிட்ட தான் மழை பெய்யுன்னு கேட்கணும், விளைச்சல் செய்யணும்.
அவா சரி.
அப்படி கடவுள் கேட்கணும். ஏன்டா கேட்டு நாங்க என்ன செய்ய முடியும்?
அப்படியா?
உனக்கு கடவுள் தானே பெருசு.
கடவுள் தான் பெரியவர்.
கடவுள்கிட்ட கேட்டு நான் வரி போட வந்திருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
ஏ நீ சொல்லி நாங்க கடவுளை கும்பிடணும்னு அவசியம் இல்லை.
எதுக்கு?
என்ன?
எங்களுக்கு நாங்க மன்னனா இருக்கோம், நாங்க வரி போட்டா நீங்க கட்டிதான் ஆகணும்.
கெட்டிதாகணுமா?
ஆமா, வரி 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 வரி.
என்ன சொன்ன இன்னொரு நேரம் சொல்லு. ஏன் வரி கேட்டானே?
இதைத்தான் நான் முதலே சொன்னேன்.
ஏய், நீங்க ஆட்டு வரி கட்ட வேணும், மாட்டு வரி கட்ட வேணும், கோழி வரி கட்ட வேணும், கோழி குஞ்சு வரி கட்ட வேணும், நஞ்சை புஞ்சை வரிகளெல்லாம், நஞ்சை புஞ்சை வரிகளெல்லாம் ஐயா நீங்களுமே கட்ட வேண்டும்.
ஏ நஞ்ச புஞ்ச வரிகளெல்லாம், ஏ நஞ்ச புஞ்ச வரிகளெல்லாம், ஏ நீங்களுமே கட்ட வேண்டும்.
ஏய், வந்தும் வராமலையும் வர்றீங்கிய.
என்ன? சரி, ஆமா
நாங்க எப்படி இருக்கோம் பாரு, நாங்க எப்படி இருக்கோம்?
ஐயா,
நான் வாரேன்.
சாப்பிட்டு எத்தனை நாள் ஆகுது? ஏய்,
என்ன?
எங்களை பார்த்தா வரி கொடுக்க மாதிரியா இருக்கு. என்ன?
நான் ஊர் சாப்பாடு சாப்பிட்டு இப்படி இருக்கேன்.
சரி,
ஏன் கம்பு எடுத்து வச்சுக்க, கம்பு எடுத்து வச்சுக்க.
எங்க மந்திரி மண்ண எலியாச்சா அவ்வளவு வரி இன்னார் வீட்டுக்கு இவ்வளவு இவ்வளவு வரி தரணும்.
என்ன வீட்டுக்கு விட வரியா?
யாரு வீட்டுல கோழி இருக்கு, ஆடு இருக்கு, மாடு இருக்கு, எல்லாம் எழுதி வச்சிருக்கு.
சரி, எல்லாம் விவரமா
ஏ மந்திரியாரே, உனக்கு மாட்டு வரி கட்ட மாட்டோம், மாட்டு வரி கட்ட மாட்டோம், கோழி வரி கட்ட மாட்டோம், கோழி குஞ்சு வரி கட்ட மாட்டோம்.
என்ன?
லஞ்ச குஞ்சை வரிகள், லஞ்ச குஞ்சை வரிகள் எல்லாம் நாங்களுமே கட்ட மாட்டோம்.
லஞ்சமஞ்ச வரிகள்
என்ன வந்தோடனே என்ன வரி வச்சு போடுவா கறி ஒடியதா?
என்னல வரி? வரியை கேட்க என்னது வைக்க போற கறி தெரியும்.
ஆமா
யாருக்குன்னு ஆம்பூர்ல கிடந்து பூரா நாய் பிரியாணி போடுறாங்க.
சரி,
நீ எட்டு ஏழு கறி வைக்க போனா யார் சாப்பிட?
அப்படியா?
சரி சரிதான்.
சரி, வரி வாங்கணுங்க, ஆட்டு வரி கட்டணுங்க, மாட்டு வரி கட்ட வேண்டுங்க, கோழி வரி கட்டணுங்க.
சரி சரி, ஆமா கட்டணும் கட்டணுங்க.
ஏய் கோழி குஞ்சுக்கு என்ன?
கோழி குஞ்சுக்கு வரி கட்டணும்.
கவரு வரி கிளீனா கிளீனா பேர் போட்டு எழுதிருக்கு.
ஆ
வரி கரெக்டா கட்டினா தான்.
சரி,
வேற தண்ணி வரி கட்டணும்னா நல்ல கட் பண்ணிருப்பேன்.
ஓ நண்டிய கட் பண்ணுவாங்க கேளுங்க.
ஏய் ஒழுங்கா மக்களே,
சரி, என்ன?
ஆ
ரோட்டு வரி கட்டணும்னா உன் வண்டியை ரோட்ல விட முடியாது.
ஆமா,
அதுக்கு அடுத்தால என்ன போட்டிருக்கு?
என்ன போட்டிருக்கு?
தண்ணி வரி.
அதுக்கு அடுத்தால அடுத்த வரி போட்டு தண்ணி வரி சொல்லியாச்சா?
சரி, ஆமா இருக்கு.
உன் வீட்டுல 75 மாடு இருக்கு. 75 மாட்டுக்கு வரி கட்டணும்.
சரி,
அதுக்கு அடுத்தால சுப்பேன், ஏ சுப்பேன், உமக்கு 176 பணம் இருக்கு.
ஆமா இருக்கு.
நீ பனைக்கு வரி கட்டிடணும், இல்லை உன் பனையை கட்டில தொழிலை முடிச்சு.
ஆமா உரிச்சிருவேன்.
அதுக்கு அடுத்தால ஏ கோழி, ஏ சுப்பேனாரு, உங்கள்கிட்ட 120 கோழி இருக்கு.
ஆ 20 கோழி தான் இப்ப மிச்சம் இருக்கு.
அப்ப குஞ்செல்லாம் எங்க?
அதெல்லாம் செத்து போச்சு. நானே சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்கேன், கோழிக்கு எங்க இற போட.
ஆனா பாய் பேரே இவ்வளவு போயிட்டோம்.
ஆமா
சரி, இவ்வளவு வரி நீ கட்டி ஆகணுமாப்பா.
சரி,
பிரிச்சாரு அவனுக்கு பில் போட்டு வந்துட்ட.
இல்லைன்னா நான் என்ன செய்ய?
ஏய் பிடிங்க, ஏய் ஏய் பிடிச்சு துண்டா கட்டுங்க.
ஏய் ஏய்
வரியா வரி பேப்பரை பார்க்க, அதை படிக்க, வரி கட்டணுங்க.
ஏய், சரி அவன் ஏய் ஏய், இது எங்க மன்னன் தந்ததுப்பா.
ஆட்டுக்கு வரி கட்டணுமா என்ன?
ஆய மன்னன் தந்ததுக்கு இது இலவசமா இருக்கப்பா.
என்ன போட்டுட்டு பேப்பரை வச்சு வாசிக்க.
அதான் பரவாயில்ல. நானாலும் மந்திரி அவன் தான் இப்ப எப்படி அடி விழுந்திருக்கும் கொண்டு இருப்பாங்க அரைக்கான். சரி இல்ல ஏய்
ஏய் ஏ மக்களே, எல்லாரும் அவனை தூணிலே பிடித்து கட்டி அவனை அடித்து துரத்து.
ஏ கட்டுல அப்படி அவன். ஏப்பா வரிதானே வந்த?
என்ன வரிதான்?
ஆமா வரி தான் அவங்க வந்தேன்.
எனக்கு தெரிஞ்சது மொத்தம் 4 வரிதான்.
என்ன வரிலாம்
என்னென்ன வரிகள்?
என்கிட்ட வரியை எது கேட்கக்கூடாது.
கேட்க மாட்டேன்.
வேற எது பேசினா ஊர்ல இருந்து போயிடும்.
சரி, உங்களுக்கு தெரிஞ்ச வரியை சொல்லுங்க.
ஒண்ணு ஜனவரி, ஒண்ணு பிப்ரவரி, ஒண்ணு எங்க சிவசுப்பிரமணியபுரத்துல வழக்கமாக அமர்ந்திருக்கின்ற அம்பிகை பைரவி ஆயிரம் கண்ணுடையால் அந்த அட்டகால் 8 பேர்களாக குடி வருகின்ற முத்தாரம்மனுக்கு ஒரு வரி.
ஆமா ஜனவரி, பிப்ரவரி, கோயில்ல வரி. ஆமா சரி,
4வது வரி என் வீட்டு அம்மாக்கு டெலிவரி. இந்த வரியை தவிர எந்த வரியும் தெரியாது.
டெலிவரி
நீ வரி கேட்க
வரி கேட்கணும் வரி.
தெரியாது.
வச்சு விடுமே கறி.
உன்னை தொலைச்சு போடுவோம் வரி கேட்க.
மக்களே, அவனை அடித்து துரத்துங்கள் என்று சொன்ன உடனே மக்கள் அடித்து துரத்தும் போது
சரி, அடிச்ச அடியில குதிரை வந்து எத்தனை 3.5 காலில் வந்தது?
ஏ அப்பா
3.5 காலில் வந்தது.
மூன்று வந்து அது எப்படி 5 கால் ஆயிட்டு?
ஆனா இப்ப 5 காலில் போகுது. ஒரு வால் நீளம் வழக்கில் எண்ணும் போது வாழை சேர்த்து எண்ணணும். எனக்குல எண்ணிருக்கான்.
அறிவாளி வாழையும் சேர்த்து எண்ணி விட்டார்.
ஆமா, எனெல்லாம் 5 தெரியும்.
சரி.
ஆனா இவன் வரும்போது ரெண்டு காலில் வந்தான். அடிச்சல்ல ஒன்றரை காலில் டங்கு டக்கு டங்கு டக்கு டங்கு டக்குன்னு வந்தான்.
டங்கடி டங்க. எப்படி வந்தான்? எப்படி வந்தான்?
தலையா பூ முடிச்சு தடம் பார்த்து நட நடந்து
ஏ நடை
நடை நடந்து
நட நடந்து
நடந்து, ஏ நடை நடந்து
நடை நடந்து
மலையில போல வந்த பொன்னம்மா
ஏ பொன்னம்மா
இந்த வாசனையில வாங்கி வந்தது என்னம்மா?
அத சொல்லம்மா.
அத சொல்லம்மா.
ஏ டிங்க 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 டிங்க.
இது வேணுமா உனக்கு?
அப்பா ஆமா, என்ன செய்ய?
இந்த பாட்டு தேவையா? உன் கையாடி
அடிச்ச அடி அப்படி.
அப்பா
ஆமா
மாமன்னன் மாட மாளிகையில் நின்று பார்க்கின்றார்.
அவன் இப்படி அடிப்பான், ஒரு டங்கு டங்கு அடிப்பான். சரி, ஏ மன்னா, சரி அப்பா
சரி மன்னா மந்திரியே, நீங்கள் வரி வாங்கிவிட்டு வந்து விட்டீர்களா?
வரின்னு தான் கேட்டாரு. இவன் நடந்து வரத பார்த்தாரு.
சரி.
பெரிய வாய் எடுத்து வச்சிருந்தது. இருக்கான் மந்திரி பாபு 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 கண்ணு உன்னை கண்டால் காதல் ராஜா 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 அப்படின்னு வாய் இழுத்து என்ன செய்ய?
அப்படி நின்றாங்க.
அடி அப்படி அடி அங்க.
சரி மந்திரியாரே, நீங்கள் போன காரியம் என்ன ஆகிவிட்டது?
சரி, சட்டை வரும்.
என்ன
அந்த ராமரு அணிலுக்கு 3 கோடு போட்டு விட்டாரு பத்தியலா, அப்படி இருக்கு.
சரி, இப்போ என் வரி போட்டாங்க என் முதுகுல. ஆமா சரி
முதுவா பார்த்தீங்களா?
வரி வரியா இருக்க.
அதோட நடுவுல ஒரு அடி வந்திருக்க, பாண்டியம்மனுக்கு அடிச்சார் பத்தியா சிவனை.
ஆமா.
அதே மாதிரி ஒருத்தன் கடிப்பை தூக்கிட்டு வந்தான்.
சரி.
சரி.
நல்ல பருவமான கடிப்பு, பச்சாம்பாக நச்சுன்னு இருந்தது.
ஆமா ஆமா
வாழ்க்கையில இன்னும் வரி கேட்கலாம் போகவே இல்லை.
சரி.
அந்த நாட்டை நீர் ஆண்டாலும் சரி, ஆழமா போனாலும் சரி, இன்னாரு என் ராஜனமா கடிதம் நீரே வச்சுக்காங்க.
ஆமா சரி. நான் வந்து மந்திரி பதவியை விட்டு விலகு
இனிமே நான் வரல, இந்த பதவியில எனக்கு இருக்கல,
எப்பா
வேண்டாம்.
இந்த பதவி வேண்டாம், ஏ வேண்டாம்.
ஏ மந்திரி, ஏன் நின்னுப்பா?
என்ன?
நீ போனா போன காரியம் என்ன ஆகிவிட்டது?
ஆமா,
ஒண்ணு விடாம விவரமா சொல்லு.
இந்த மாதிரி
முதல்ல குதிரை ஓடி வரும்போதே உங்களுக்கு தெரிய வேண்டாமா? என்ன உங்க குதிரையை நம்பி நானும் போனேன்.
சரி,
என்ன அடிச்ச அடியில குதிரை தான் முதல்ல ஓடுது.
அதுக்கு அடுத்தால எடுத்துக்காட்டு வேணுமா?
என்ன?
கேளு. என் சாக்கு கிழிஞ்சிருக்க நெச்சத்தை பாரு, இந்த தாறுமாறா கிழிஞ்சிருக்கான போய் என் முதுகு எப்படி ரணகமா இருப்பான்.
ஆமா
கொன்னுட்டாங்க ஊருக்காரங்க போறான்.
ஏ மந்திரியாரே, என் பேர சொன்னியாப்பா?
என்ன? ஓ, அவ்வளவு நேரம் சும்மா தான் இருந்தாரு.
என்ன
ஐயா, உங்க பேர சொன்னதுக்கு அப்புறமா குழுல நாலு அற.
அது மாதிரி மேலோட்டு வீட்டுக்காரரு பணம் இடிக்கிறவார் உங்களுக்கு நல்ல கடிப்பை கொண்டு வந்து நசுக்க பார்த்தாரு, தப்பிட்டேன்.
ஆமா
உன் கையை பிடிச்சு நசுக்கினார, காலை பிடிச்சு நசுக்கின?
தொண்டை பிடி நசுக்கிருப்பாரு. அந்த ஆளு ஓடி வந்தேன், அவர் காலில் விழுந்தேன்.
சரி.
சரி.
ஆமா
அடியெல்லாம் இந்த அடியெல்லாம் கறக்க மாட்டேன் அடி விழுந்து எந்திரிச்சாடி தப்பி வந்திருக்கேன்.
ஆமா சரி.
இனிமே எனக்கு இந்த பதவி வேண்டாம், இந்த பதவி என்ன எனக்கு?
பிழைச்சதே மறுபிழப்பு. ஆமா
பதவி நீரே வச்சுக்காரு சாமி, இருந்தா போதும் போற உண்மை வேண்டாம்.
அப்ப என் பேர அவ்வளவு ஃபேமஸா இருக்கு.
உன் பேரு என் கொடி கட்டி பிறகு உன் பேரு.
ஊருக்குள்ள ரொம்ப டேமேஜா ஆமா.
ஆமா.
அப்படி சொல்லிவிட்டு மந்திரியார் செல்ல வல்லரக்கன் நினைக்கின்றார், மக்கள் எங்கே போய் விடுவார்கள்?
சரி. எப்படியம்மா? சரிதான்.
நமக்கு ரோடை போட்டு தாங்க.
ஓ, நம்மளுக்கு தண்ணி வசதி தந்து தர வேண்டும், மினி பஸ் வசதி, பஸ் வசதி அப்படின்னு கேட்டு வரதானாக வேண்டும்.
ஆமா, எனக்கு ஃப்ரீ பஸ் தாங்க. என்ன என்ன பொருள் வேண்டும் என்றாலும் நம்மளிடத்தில் தான் கேட்க வருவார்கள்.
சரி, வேண்டும் வேண்டும் அல்லவா?
அதற்கு பிறகு பார்த்து விடலாம் என்று நினைக்கின்றான் வல்லரக்கன்.
சரிதான். ஆமா ஆமா.
அப்படி நினைக்கும் பொழுது மக்கள் நினைக்கிறார்கள்.
ஓ, 56 தேச மக்கள் நினைக்கிறார்கள்.
என்ன நினைக்கிறாங்க ஐயா?
இவன் நம்ம சும்மா விடக்கூடாது.
ஆமா, சரி.
இவன் நீங்க வரியை கேட்பான், நாளைக்கு இருக்க மாடெல்லாம் வந்துட்டு போயிடுவான்.
என்னக்கப்பா அவுத்தல் பேருமா?
அது போய் கண்ணுட்டி வந்துட்டு போயிடுவான்.
சரி,
ஆடு மாடு அவ்வளவுதான் அள்ளி கொண்டு போயிடுவான்.
ஆமா, சும்மாவே
இவனை இனிமே சும்மா விடாது.
நம்ம ஊரை விட்டு கிளம்ப சொல்லு.
விடக்கூடாது.
ஏ வாங்கப்பா, அவ்வளவு பேரும் கூடி அங்க போயிருப்பா.
ஏய் மக்களே, எல்லாரும் புறப்படுங்கள்.
அவ்வளவு பேரும். ஆமா, அவ்வளவு ஓட்டங்கள்ல பெருநாளையா ஓட புறப்பட்டாங்க.
எப்படி வருகிறார் தெரியுமா?
எப்படியம்மா?
ஓட்டல்ல பெருநடையா ஓடினாரு மக்கள் எல்லாம், கூடினாரே கோடி சனம், கூட்டம் வேறு கூட்டம் ஐயா, என்ன நல்ல குடத்தை சுத்தி பெருமை கொண்டு சுந்தரு போ, தட்டு நல்ல குடத்தை சுத்தி கவலை கொண்டு சுந்தரு போ, மக்கள் எல்லாம் வருகிறாரே, மக்கள் எல்லாம் வருகிறாரே, அரண்மனைக்கு வந்தல்லவோ.
வல்லரக்க அரண்மனைக்கு, வல்லரக்க அரண்மனைக்கு வந்து சென்றார் எல்லோரும்.
கூடினாரே கோடி சனம்,
அவ்வளவு பேர் எங்க இருந்து ஓடி வராங்க?
கூட்டம் வேறு கூட்டம் ஐயா.
எங்க இருந்து ஓடி வராங்க?
மக்கள் 56 தேசத்து மக்கள் எல்லாம்
ஓ, 56 தேச மக்களும் அலைகளில் ஓட்டம் இல்லை பெருநடையாக
அலை கடல் என்ன திரண்டு வருகிறார்.
எங்க வருகிறார்கள்? சரி,
வல்லரக்கன் அரண்மனைக்கு முன்னால் வந்து நிற்கிறார்கள்.
எதற்காக வந்து நிற்கின்றார்கள்?
எதற்காக என்றால் அதாவது வல்ல அரக்கனை அடித்து துரத்த வேண்டும் என்று நினைத்து, அவன் இங்கே இருந்தால் நம்மளை கொடுமையாட்சி புரிகிறார் அல்லவா?
எதற்காக அவனை துரத்த வேண்டும்? ஆமா, ஓ, அவன் தாங்க முடியாத வரிகளை போடுகின்றான்.
ஆமா, மக்கள் மீது.
அவன் வரியை யாரும் தாக்கு பிடிக்கவில்லை.
ஆமா,
அதனால் இருந்த வரியை போடுவான், அதுக்கடுத்த வீட்டு எழுதி வாங்குவான், சொத்து எழுதி வாங்குவான்.
சரி, ஆமா, எப்படி, சரி,
யாரும் நிம்மதியாக வாழ முடியாதல்லவா? அதற்காக விரட்ட வேண்டும் என்று வந்திருக்கின்றார்கள். கூட்டமான கூட்டம், சரியான கூட்டம் காவல் நிலையத்தில்.
சரியான கூட்டம்.
அங்க வந்து நியாயம் கேட்பதற்காக வந்த கூட்டம். நம்ம சிவசுப்பிரமணியபுரத்தில் அம்பிகை பைரவி இடத்தில் வந்திருக்க கூட்டம் வரம் வாங்க வந்த கூட்டம்.
சரி, கூட்டம் கூட்டம்
இந்த கூட்டம் வரம் வாங்க ஒரு கூட்டம் இருக்கு.
கூட்டம் இருக்கிறார்கள்.
சரிதான்.
ஆமா, அங்கே வல்லரக்கனை துரத்துவதற்காக வந்த கூட்டம்.
அப்படி ஆமா,
அப்பொழுது பிரம்மதனியார்
வந்தார்களே.
வல்ல அரக்கனை துரத்த வந்த கூட்டம்,
ஆமா, ஓ புறத்தை நான் க்ளோஸ் பண்ண வச்சுக்கிட்டேன்.
துரத்த வந்த கூட்டம்.
ஓ சரி.
அதனால அங்க அலங்கடல் என்ன திரண்டு நிற்கிறார்கள்.
ஆமா, திரண்டு இருக்கிறார்கள்.
அப்பொழுது வல்லரக்கன் கேட்கின்றான், அன்னையே பிரம்மகன்னி,
என்னமா கேக்கா?
அண்ணே பிரம்மகண்ணி,
மகனே.
எதற்காக நம்ம அரண்மனைக்கு முன்னால இவ்வளவு கூட்டம் கூட்டமாக இருக்கு?
எப்பா, நானும் உன் கூட தானப்பா இருக்கேன்.
என்ன? சரி.
ஆமா, எனக்கு என்ன தெரியும்?
ஏ இல்லம்மா, நீ எனக்கு முன்னாடி இருந்தா நான் வந்து மாட மாளிகையில இருக்கேன்.
சரி,
நீ உலக விஷயம் பூரா உனக்கு தெரியும், உன்ட்ட எல்லாரும் பழக்கூட வைப்பாங்க.
அது தெரியும்.
அதனால எதற்காக கூட்டம் கேட்டேன் அண்ணையே.
சரி, நான் தான் உன்கிட்ட கேட்கேன்.
சரிதான். சரி.
அண்ணன் இல்லைன்னா முகாம் ஏதாவது அறிவிச்சிருக்கியா?
அப்படிலாம் ஒண்ணு இல்லை, அப்படி இல்லை.
ஒண்ணும் இல்லையா?
நான் என்னைக்கு அறிவிப்பேன்?
சரி,
ஒரு வேளை யார்ட்டும் எச்சி கழிச்சு காக்கா விட்டோம்னு,
ஆமா.
அப்படியா?
எச்சி கழிச்சு காக்கா வரட்டா ஒருத்தன் நான் ஆண்டனா துரியோதனன், அவனும் ஒரு மன்னன் தானே.
யாரு? அவன். சரி, காக்கா வராங்க தான்.
எச்சி கழிச்சு காக்கா வரணும். ஆமா, கொடுத்தவனும் அப்படிதான் இருந்திருக்கான்.
சரி, ஆ,
கருட பகவான் கொடுத்தவனும் அப்படிதான் இருக்கான், கொடுக்காதவனும் நல்லா தான் இருக்கான்.
அப்படிதான் இருந்திருக்கு.
சரி.
சரி, அன்னைய பிரம்மகன்னியே, இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது.
ஆமா. ஏ என்ன தெரியுமாப்பா?
அப்படியா?
எதற்காக தெரியுமா?
என்ன
நீ இந்த நாட்டை உங்க அப்பா எப்படி நாட்டை ஆண்டாரோ, கொடுமை ஆட்சியால் ஆண்டாரோ, மக்களுக்கு எது செய்யாமல் வரி போட்டாரோ, மக்களை அடிமைப்படுத்தி வாழ்ந்தாரோ, மக்களுக்கு எது செய்யாமல் நான் தான் பெரிது என்று எண்ணி வாழ்ந்து காட்டிக் கொண்டு இருந்தாரோ, அதே பழக்கம் மாட்டேன்.
சரி, ஆமா, சரி, ஆமா, சரி, ஆமா. ஓ, உங்க அப்பா பத்தி உனக்கு தப்பா வந்துட்டு.
அப்ப புத்தி தப்பாம பிறந்திருக்க.
இந்த நாட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கும் போது எப்படி இருந்தது?
சரி, எப்படிப்பா
இப்போ எப்படி இருக்கு? இப்போ எப்படி இருக்கு பாரு.
பாரா, நாடு வரும்போது என்ன செழிப்பா செழிப்பா இருந்தது.
ஆமா, இப்போ செழிப்பே இல்ல.
இப்ப மழை கீழே விழுமனா நீசா பாவந்தி பயல, நீ இருக்குமே மழை பெய்யாம போச்ச அப்படின்னு சொல்லி.
ஆமா, சரி, ஆமா.
எங்க இருக்க கூடகாரே, என் மகனே வல்லரக்கா
எங்க கோடானாதே
கூடகாரே,
என் மகனே வல்லரக்கா.
எங்க இருக்க குடக்காரே, என் மகனே வல்லர.